أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் கடைசியாக 19 வசனங்கள் வரை உள்ள விளக்கத்தை நாம் பார்த்திருந்தோம். பின்பு அதோடு 2 ருக்கூகளையும் அல்லாஹ் முடித்திருந்தான். அதற்கு பின்பு 20 மற்றும் 21, 22, 23 ஆகிய 4 வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருந்தோம். இந்த 4 வசனத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முனாஃபிகீன்களில் சிலரை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அந்த முனாஃபிகீன்கள் பேசுகிறார்கள், அல்லாஹு தாலா போர் சம்பந்தமாக ஒரு சூரா இறக்கியிருக்க வேண்டாமா, போர் சம்பந்தமான கட்டளைகளை நேரடியாக பேசும்படியான வசனங்களை அல்லாஹ் இறக்கியிருக்க வேண்டாமா என்று ஏளனமாக பேசுகிறார்கள். அதாவது உண்மையில் முஃமின்கள் அதை பேசினார்கள், முஃமின்களில் முனாஃபிகீன்கள் அதையே சாக்காக பேசுகிறார்கள் போர் செய்யாமல் இருப்பதற்காக. இப்போது அல்லாஹு தாலா அடுத்தடுத்த சொற்றொடரில் சொல்லி காட்டுகின்றான், இவ்வாறு நாம் சூறாவை இறக்கினாலும் கூட இறக்கியதற்கு பின்னால் இந்த சூறாக்களுடைய கட்டளைகளை பார்த்து இறந்து போனவருடைய விழிப்பிதுங்கி எப்படி வானத்தை பார்த்து கொண்டு இருக்குமோ அது போன்று இவர்கள் விழிப்பிதுங்கி பார்க்கிறார்கள். என்னடா இது, போருடைய வசனம் இறங்கிடுச்சு, இப்போ போருக்கு நம்ம போகணுமா, மனைவி மக்களை விட்டுட்டு போகணுமா, வியாபாரத்தை விட்டுட்டு போகணுமா, போனால் நம்ம திரும்பி வருவோமா, அல்லாஹு தாலா போற கடமையாக்கிட்டானே என்று பின்னால் நின்று கொண்டு போருக்கு செல்லாமல் இருப்பதற்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதா, சாக்கு இருக்கிறதா என்பதை அவர்கள் காண்கிறார்கள். ஃபஅவுலாலஹும், இவர்களுக்கு அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முற்றிலும் கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டு வாழ்வதுதான் ஏற்றமானது. எந்த கேள்வியும் கேட்காம எதை பற்றியும் பேசாமல் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன சொன்னார்களோ, தாஅத்தும் வ கவுலும் மஅரூஃபுன், கீழ்ப்படிவதும் கட்டுப்படுவதும் நல்ல வார்த்தைகளை பேசுவதும் தான் இவர்களுக்கு சரியானதாக இருக்கும். ஃபஇதா அஸமல் அம்ரு, அல்லாஹு தாலா முடிவு செய்துவிட்டால் எதை செய்யணும், எப்போ சூரா இறக்கணும், எப்போ ஆயத் இறக்கணும், எதை எப்போ செய்யக்கூடாது என்ற விஷயத்தில் அல்லாஹ் முடிவு செய்தால், ஃபலௌ சதகுல்லாஹ லகான ஹைரல் லஹும், அது அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையில் இவர்கள் வாழ்வது. அதே நேரத்தில் அல்லாஹு தாலா இவர்களுடைய கேரக்டரை பற்றி இப்போ பேசுகிறான். மூன்று குறைகள் இவர்களிடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் நேரடியாக பேசுகிறான், நீங்கள் நீங்கள் என்றே பேசுகின்றான் இந்த முனாஃபிகீன்களை பார்த்து. ஃபஹல் அசைத்தும் என் தவல்லைத்தும், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதையா நீங்கள் பின்பற்ற போகிறீர்கள்? அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுவதையா நீங்கள் கீழ்ப்படிய போகிறீர்கள்? நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் தெரியுமா? ஃபஹல் அசைத்தும் இன் தவல்லைத்தும், குர்ஆன் ஹதீஸை விட்டு நீங்கள் பின்வாங்குகிறீர்கள், அதை புறக்கணிக்கிறீர்கள், அதன்படி நடக்காமல் இருப்பதற்காக உங்களுடைய வாழ்நாளினுடைய நடைமுறை சம்பவங்களை அதற்கு சாக்கு போக்காக்கிறீர்கள். நான் எப்படி இப்படி செய்ய முடியும், எப்படி இப்படி நடந்து கொள்ள முடியும்? இன் தவல்லைத்தும், நீங்கள் பின்வாங்குகிறீர்கள். மேலும் அன் துஃப்சிது ஃபில் அர்லி, பூமியிலே குழப்பம் விளைவிக்கிறீர்கள், குழப்பம் செய்றீங்க. அல்லாஹு தாலா குழப்பத்தை முறிக்க சொல்கின்றான். எங்கேனும் ஃபித்னா ஃபசாது இருந்தால் ஒரு முஃமினுடைய தன்மை அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதை நிறுத்தி அதிலிருந்து வெளியாக்க வேண்டும். ஒருவர் புறம் பேசினாலும் கூட அந்த பேச்சை திருப்பி விட வேண்டும். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன ஆனார் என்று தபூக் போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் ஒரு சஹாபி எழுந்து அவரிடத்திலே செல்வம் அதிகமாகிவிட்டது, அதுதான் அவரை போருக்கு வரவிடாமல் தடுத்து விட்டது என்று சொல்லக்கூடிய நேரத்தில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் அறிந்த வரையில் அவரை பற்றி நல்லதையே நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவர் வராததற்கு காரணம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம், அல்லாஹ் அறிந்தவன் என்று சொல்லி அந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சஹாபி தவறாக பேசியதை மௌனம் காத்து இருக்கவில்லை. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை திருப்பி விட்டார்கள். அந்த பேச்சை இடைமறித்து நன்மையின் பக்கம் அதை திருப்பி விட்டார்கள். இப்போ அதைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. மாற்றமாக அன் துஃப்சிது ஃபில் அர்து, பூமியிலே இந்த முனாஃபிகீன்கள் குழப்பம் விளைவிக்கிறார்கள். மூன்றாவது வதுகத்திஉ அர்ஹாமக்கும், இரத்த பந்த உறவுகளை முறித்து வாழ்கிறார்கள். இரத்த பந்த உறவுகளை முறித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய வேலை. இப்போது அல்லாஹும் உலாஇகல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹும் அவர்களை சபித்து விட்டான். ஃபஅஸம்மஹும், அவர்களை செவிடர்களாக ஆக்கிவிட்டான். வஅஅமா அவர்களுடைய பார்வைகளை பறித்துவிட்டு குருடர்களாகவும் அல்லாஹ் ஆக்கிவிட்டான் என்று சொல்லக்கூடிய இந்த 4 வசனங்களுடைய தர்ஜுமாவை நேற்றைய முன்தினம் நாம் பார்த்தோம். அல்லாஹு தாலா சூரத்துன் நிசாவிலும் இன்னும் தெளிவாக இதை பற்றி பேசுகின்றான். போரை பற்றிய வசனம் இவர்களிடத்திலே இறங்கிவிட்டால் இவர்கள் பின்வாங்குகிறார்கள். எப்படி பின்வாங்குறாங்கன்றதை அல்லாஹ் இன்னும் படம் பிடிச்சு காட்டுறான். சூரத்துன் நிசாவில் அல்லாஹ் பேசுகின்றான். அலம் தர இலல்லதீன கீல லஹும் குஃபு என்று துவங்கக்கூடிய இந்த நீண்ட நெடிய வசனத்தில் ஃபலம்மா குதிப அலைஹிமுல் கிதாலு, இவர்களின் மீது போர் கடமையாக்கப்பட்டு விட்டால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும் நீங்கள் போருக்காக செல்லுங்கள், எதிரிகளோடு போரிடுங்கள், இஸ்லாத்தை முன்னெடுத்து செல்லுங்கள் என்று இவர்களுக்கு கட்டளையிடப்பட்டால் இதா ஃபரீக்கும் மின்ஹும், அவர்களில் இன்றும் ஒரு வகுப்பார் யக்ஷௌனன்னாஸ், மக்களுக்கு பயப்படுகிறார்கள், மக்களுக்கு அஞ்சுகிறார்கள். உங்களை படைத்தது அல்லாஹிற்கு பயப்படுவதற்காக, அல்லாஹிற்கு அஞ்சுவதற்காக. ஆனால் இவர்கள் யக்ஷௌனன்னாஸ், மக்களுக்கு அஞ்சுகிறார்கள். கஹஷ்யத்தில்லாஹி, அல்லாஹிற்கு பயப்படுவதை போன்று இவர்கள் மக்களுக்கு பயப்படுகிறார்கள். இது மிகப்பெரிய ஷிர்க், இதுதான் மிகப்பெரிய இணை. அல்லாஹிற்கு அஞ்சுவதை போன்று மக்களுக்கு இவர்கள் அஞ்ச ஆரம்பிக்கிறார்கள். அவ் அஷத்து ஹஷ்யா, அல்லது அதை விடவும் அதிகமாக அஞ்சுகிறார்கள். அல்லாஹுக்கு எவ்வளவு பயப்படணுமோ அதைவிட மக்களுக்கு பயப்படுகிறார்கள், இந்த உலகத்திற்கு பயப்படுகிறார்கள், இந்த உலகத்திற்கு அஞ்சுகிறார்கள். அவ் அஷத்து ஹஷ்யா. இப்ப இதுக்கு நான் உதாரணம் எல்லாம் சொல்ல தேவையில்லை, நடைமுறை உதாரணங்கள்ல நிறைய விஷயங்களை நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். வகாலு ரப்பனா லிம கதப்த அலைனல் கிதால், மேலும் அவர்கள் மக்களுக்கு முன்னாடி அப்படியே நடிக்கிறாங்க, பேசுறாங்க. வகாலு, அவர்கள் சொல்கிறார்கள், ரப்பனா லிம கதப்த அலைனல் கிதால், எங்களின் மீது ஏன் அல்லாஹ் இப்போது போரை கடமையாக்கினான்? ரப்பே, ஏன் எங்கள் மீது இப்போது நீ போரை கடமையாக்கினாய்? லவ்லா அஹர்தனா இலா அஜலின் கரீப், கொஞ்சம் காலம் கழிச்சு போரை கடமையாக்கி இருக்க கூடாதா? அல்லது கொஞ்சம் காலம் கழிச்சு எங்களை நீ படைச்சிருக்க கூடாதா? கொஞ்சம் காலம் கழிச்சு போற கடமையாக்குனா அதுக்குள்ள நாங்க போய் சேர்ந்துருவோம் அப்படின்ற நினைப்பு. அல்லது கொஞ்சம் காலம் கழிச்சு எங்களை நீ படைச்சிருந்தா இப்போ நடக்கிற இந்த சண்டை பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போயிடும், நாங்க பிறக்கக்கூடிய நேரத்துல சுகமா இருந்திருப்போம். அதுக்காக அவங்க கேட்கிறாங்க, லவ்லா அஹர்தனா இலா அஜலின் கரீப், கொஞ்சம் காலம் கழித்து இந்த நடைமுறையெல்லாம் இருந்திருக்க கூடாதா என்று கேட்கிறார்கள். நபியே, அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், குல் மதாஉத் துன்யா கலீல், இந்த அற்பம், இந்த சுகம் தரக்கூடிய இந்த உலகம் கூட கொஞ்சம் காலம்தான்ப்பா, கொஞ்சோண்டு வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை கூட. இதுல நீங்க அல்லாஹுக்கு அஞ்சாம மக்களுக்கு அஞ்சுகிறீர்கள் என்ற விஷயத்தை நபியே நீங்கள் அந்த மக்களிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முனாஃபிகீன்களை பற்றி அல்லாஹு தாலா சூரத்துன் நிசாவில் பேசுவதை நாம் பார்க்கிறோம். பின்பு அடுத்தடுத்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான இடம்தான் கத்திஉ அர்ஹாமக்கும், தங்களுடைய இரத்த பந்த உறவுகளை முறித்து வாழ்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த இடத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலா உறவை படைத்தான். உறவை படைத்ததுமே அது அவனுடைய அரிசுக்கு கீழாக இரண்டு ஓரங்களையும் பிடித்து கொண்டு நின்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடியது. அந்த உறவு அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவதை பார்த்து அல்லாஹு தாலா உறவிடத்திலே கேட்டான், என்ன என்ன வேணும் உனக்கு, ஏன் இப்படி மன்றாடுகிறாய் சோகமாக என்று உறவிடத்திலே அல்லாஹு தாலா கேட்டபோது அந்த இரத்தபந்த உறவு அல்லாஹ்விடத்தில் சொன்னது, என்னை துண்டித்து வாழ்பவர்களை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன், உறவை முறித்து வாழ்பவர்களை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று அந்த உறவு சொன்னது. அப்போது அல்லாஹ் சொன்னான், உன்னிடத்தில் யார் சேர்ந்து வாழ்வார்களோ அவர்களோடு நான் நல்ல முறையில் நடந்து கொள்வேன், உன்னை யார் துண்டித்து வாழ்வார்களோ அவர்களை நானும் துண்டித்து விடுவேன், இந்த விஷயம் உனக்கு போதாதா என்று அல்லாஹு தாலா கேட்டான். அப்போது உறவு சொன்னது, அப்படி என்றால் சரி என்று சொன்னது. அப்போது அல்லாஹ் சொன்னான், இது உனக்கானதாகும். நான் படைத்த படைப்புகளில் ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு இடத்தை நான் தந்திருக்கின்றேன், ஒரு சிறப்பை கொடுத்திருக்கின்றேன். உறவுக்கான சிறப்பு, உன்னிடத்தில் சேர்ந்து வாழ்பவர்களோடு நான் நல்ல முறையில் நடந்து கொள்வேன், உன்னை துண்டிப்பவர்களோடு நானும் என் உறவை துண்டித்து விடுவேன் என்று அல்லாஹு தாலா உறவுக்கான விஷயத்தை சொன்னதை சஹீஹுல் புகாரியில் 4832வது இலக்கத்திலும் 5987 மற்றும் 7502வது இலக்கத்திலும், சஹீஹ் முஸ்லிமில் 4994வது இலக்கத்திலும், முஸ்னத் அஹ்மதிலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இதை தாண்டி இன்னும் சில செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவு சம்பந்தமாக பேசுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதையும் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.